அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் மூன்றாவது மாதம் ஆறாம் தேதி இந்த காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இம்மட்டும் நம்முடைய ஊழியங்களை அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். நீங்களும் இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய ஆயத்தத்திற்காக, சுகத்துக்காக, கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நல்ல பதிலை அவர்கள் எழுதும்படியாக தேவன் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் என்ற வார்த்தை வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்யாதவங்க யாருமே கிடையாது. எல்லாரும் பாவம் செய்திருக்கிறோம். ஆனால் அந்த பாவத்தை ஆண்டவர் கிருபையாய் மன்னித்திருக்கிறார். நம்ம நல்ல விசுவாசிகளா இருக்கிறோம், ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நம் நம்முடைய வாழ்க்கையிலும் சில பாவங்கள் காணப்படும். என்ன பாவம் காணப்படும்னா, சில இடத்துல அறிந்தோ அறியாமலேயோ யாரையோ குறித்து பேசிடுவோம், தேவையில்லாத காரியத்தை யோசித்துருவோம். இப்படிப்பட்ட காரியமும் ஒரு பாவம்தான். தேவ சமூகத்துல ஜெபிக்க வரும்போது பாவ அறிக்கை செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு முன்பதாக அல்ல, நம்மை உண்டாக்கின தேவனிடத்துல தேவ சமூகத்துல வரும்போது, ஆண்டவரே என் வாழ்க்கையில ஏதாவது நான் பாவம் செய்திருப்பேன் என்று சொன்னால் கிருபையா என்னை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணணும். ஒரு குறிக்கப்பட்ட ஒரு தேவ ஊழியர் பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு முறை தன்னை பரிசோதனை பண்ணி பார்ப்பாராம். நான் ஏதாவது பாவம் செஞ்சிருக்கிறேனா, யாரையாவது பேசியிருக்கிறேனா, தேவையில்லாத யோசிக்கிறான்னு சொல்லி ஒரு தேவ மனிதன் பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு முறை தற்பரிவு சோதனை பண்ணுவாராம். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த தற்பரிவு சோதனை பண்ணணும். நம்ம பாவம் செஞ்சிருக்கிறோமா, ஒருவேளை செஞ்சிருந்தா ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடணும். அவர்தான் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவர். வேற எந்த நபரோ பாவங்களை மன்னிக்க முடியாது. அந்த பாவங்களை மன்னிக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த சுத்திகரிப்பதற்கு
அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார்.
எனவே நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்தால் தேவ சமூகத்தில் அறிக்கையிட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வரட்டும். சில நேரத்துல சில சொல்லுவாங்க, நான்லாம் பாவம் செய்யவே இல்லையே, நான் தேவனுக்கு முன்னால கரெக்டா இருக்கிறேனே அப்படிம்பாங்க. வேதம் சொல்லுகிறது, மிஞ்சின நீதிமானா இராது என்று சொல்லி. நமக்குள்ள பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் தேவனை வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், தேவனை பொய்யராகிறோம், தேவனுடைய சத்தியம் நமக்குள் இராது என்ற வார்த்தை வருகிறது. எனவே இந்த நாளிலும் கூட நாம் தேவ சமூகத்துல ஆராய்ந்து அலசி பார்த்து தேவ சமூகத்துல பாவ அறிக்கை செய்வோம். தேவன் அதன் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அவர் செய்ய முடியும். எனவே கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுக்குள்ள ஏதாவது பாவம் இருக்கும் என்று சொன்னால் அந்த பாவத்தை கிருபையாய் மன்னிங்க. தொடர்ந்து பாவத்தை மன்னிக்க நீர் மட்டும்தான் வல்லமை உள்ளவர் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.